வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசின் நீதித்துறையில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கெல்லாம் காலி பணியிடங்கள், என்ன கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம், எப்படி இந்த பதவிக்கெல்லாம் விண்ணப்பிக்கிறது போன்ற முழு தகவலையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறங்கிற தகவல் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நாமக்கல் மாவட்ட சிவில் நீதித்துறையில் பல்வேறு பதவிக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டுகளையும் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி தான் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு 4 பதவியும், சீனியர் பெய்லீஃப் அப்படிங்கிற பதவிக்கு ஒரு காலி பணியிடமும், ஜூனியர் பெய்லீஃப்ங்கிறது 10 காலி பணியிடமும், டிரைவர் ஒரு பதவியும், ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் 7 பதவியும், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 11 பதவியும், மசால்சிக்கு 6 காலி பணியிடமும், நைட் வாட்ச்மேனுக்கு 10 காலி பணியிடமும், ஸ்வீப்பருக்கு 4, சானிட்டரி ஒர்க்கரில் 3, மொத்தம் 57 காலி பணியிடங்கள். ஒரு ஒரு பதவிக்கும் என்ன கல்வித் தொகுதி போன்ற விவரங்கள் பார்க்கலாம். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கான சேலரி 20,600 65,500 ப்ளஸ் இதரப்படி எல்லாமே உண்டு. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா இதுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சம்மந்தமாக இளங்கலை பட்டம் அல்லது இளங்கலை பட்டத்தில் BA, BSc போன்றவர்கள் படித்தவர்களுக்கு, கணினி பட்டயப்படி படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் இவங்களுக்கு 4 சொல்லியிருக்காங்க. இரண்டாம் பதவி முதுநிலை கட்டளை நிறைவேற்றுபவர், இவங்களுக்கு 19,500 இருந்து 62,000 ப்ளஸ் இதர படிகள் விவரங்கள்லாம் உண்டு. இவங்களுக்கான காலி பணியிடங்கள் 1. இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 19,000 60,300 வரைக்கும் ப்ளஸ் இதர படிகள் எல்லாமே உண்டு. 10 காலி பணியிடங்கள். இன சுழற்சியின் அடிப்படை விவரங்கள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஓட்டுநருக்கான காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 19,500 62,000 வரைக்கும் சேலரி, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார் வாகன சட்டம் 1939 கீழ் உரிய ஓட்டுநர் உரிமை பெற்றிருக்க வேண்டும், 5 வருடம் அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள். இன சுழற்சியின் அடிப்படை விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா 16,600 இருந்து 52,400 ப்ளஸ் இதர படிகள் எல்லாமே உண்டு. இவங்களுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 7 காலி பணியிடங்கள். இன சுழற்சியின் அடிப்படையில் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் இதுக்கு 15,700 இருந்து 50,000 வரைக்கும் ப்ளஸ் இதர படிகள் இருக்குது. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, 11 காலி பணியிடங்கள். இன சுழற்சியின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. மசால்ஜியில் பார்த்தீங்கன்னா 15,700 இருந்து 50,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இதர படிகள்லாம் இருக்குது. காலி பணியிடங்கள் 6 விவரங்கள் கொடுத்தாங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இன சுழற்சியின் அடிப்படையில் வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. பதவியின் பெயர் நைட்டு வாட்ச்மேனுக்கு 5,700 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். 10ஆம் வகுப்பு வந்து 10 காலி பணியிடங்கள். இவங்களுக்கு பார்த்தீங்க கல்வி தகுதின்னு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் சொல்லியிருக்காங்க. இன்னும் சுழற்சியின் அடிப்படையில் காலி பணியிடங்கள் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். 15,700 இருந்து 50,000 வரைக்கும் இதர படிகள் விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
இன சுழற்சியின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. சுகாதார பணியாளர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3 காலி பணியிடங்கள், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். 15,700லேருந்து 50,000 வரைக்கும் வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. இன சுழற்சியின் அடிப்படையில் காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. வயது வரம்பு 1/7/2019 அன்னைக்கு வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. 30 வயது இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 32, எஸ்சிக்கு 35 மேக்ஸிமம். ஸோ ஒரு ஒரு போஸ்டிங் ஒரு ஏஜ் தகுதி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துங்க. தேர்வு செய்யும் முறை சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு, நேர்முக தேர்வு உங்களுக்கெல்லாம் உண்டு. யார் யாருக்கும் பார்த்தீங்கன்னா கணினி இயக்குனர், ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர், ஓட்டுநர்களுக்கு இது உண்டு. எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு வந்து யாருக்கு உண்டுன்னா முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர், இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர், அலுவலக உதவியாளர், மசால்ஜி, இரவு காவலர், துப்புரவு பணியாளர், சுகாதார பணியாளர் இவங்களுக்கெல்லாம் ரிட்டன் டெஸ்ட் நேர்முக தேர்வு உண்டு. விண்ணப்பிக்க கடைசி நாள் கொடுத்துருக்காங்க 29/4/2019. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் ஒரு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் உரிய இடத்தில் சான்றொப்பம் இருக்க அது சுய செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து கல்வி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், ஊனமுற்றோர் ஆதரவற்றது, கலப்பு திருமணம் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் இருந்தால் என்க்ளோஸ் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. பதிவு தபாலில் தான் அனுப்பணும் 29/4/2019க்குள்ளே. அட்ரஸ் முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், நாமக்கல் மாவட்டம் 637003. காலதாமதம் வரும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு இந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதற்கான அறிவுரை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அஃபிஷியல் வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க www.districtsecourt.gov.in/tn/Namakkal. இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு எல்லா தகவலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் syllabus, ரிட்டன் டெஸ்ட் முதற்கொண்டு எல்லா தகவலும் இதில் தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த வெப்சைட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மட் மாடல் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த பதவிக்கு நீங்கள் ஆஃப்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரின் பெயர் என்ன சுழற்சியின் கீழ், எந்த யூனிவர்சிட்டி கீழே வரீங்கிறது, விண்ணப்பதாரின் பெயர் தமிழ் சான்றில் உள்ளபடி எழுத வேண்டும். தந்தை, கணவர், பிறந்த தேதி, பாலினம், கல்வி தகுதி, கூடுதல் தகுதி, இனப்பிரிவு, ஜாதி, தேசிய இனம், பிறப்பிடம், விண்ணப்பதாரர் திருமணமானவரா, நிரந்தர முகவரி, முன் அனுபவம் ஏதாவது இருந்துச்சு, இது போன்ற தகவல்கள். சான்றிதழின் நகல் இணைக்கப்பட வேண்டும். ஸோ ப்ரியாரிட்டி இருந்துச்சு, என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்கோ அதை தமிழ் வழி கல்வி முன்னுரிமை குறையினா அதுக்கான இது. விண்ணப்பதாரர் ஏதேனும் குற்ற வழக்கில் தண்டனை பெற்றுள்ளாரா, விண்ணப்பதாரர் மீது குற்ற வழக்கு ஏதேனும் நிலுவை உள்ளதா, இணைக்கப்பட்டுள்ள சான்றிதழின் விவரம், இது எல்லாத்தையும் விண்ணப்பதாரரை கையொப்பமிட்டு அதுக்கான சான்றிதழெல்லாம் இணைத்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இப்படி தாங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் தவறாமல் நீங்கள் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேலை இல்லாத உங்களது நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை தயவு செஞ்சு நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு பற்றி தகவல்கள் கிடைக்கணுங்கிற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். வீடியோ எண்டில் 4 Job notification இருக்கும். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வேலை தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.